வணக்கம். என்றும் அன்புடன், என்றும் அன்புடன். அன்பே சிவம், அன்பே சிவம். சித்தம் புத்தி, சித்தம் புத்தி. சித்தம் நிலையானது, சித்தம் நிலையானது. புத்தி நிலை இல்லாதது, புத்தி நிலை இல்லாதது. ஆனால் புத்தி தான் நிலையானதுன்னு சொல்லி நம்ம இங்கே ஓடிக்கிட்டே இருக்கோம். புத்தி தான் நிலையானது அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் தேடி வந்தது சித்தத்தை, நிலையானதை தேடி வந்தோம். நிலையில்லாததே போதுங்கிற அளவுக்கு நின்றுக்கிட்டோம். அப்போ அதுதான் அவ்வளோதான் இருக்குது, சித்தம் இல்லை, புத்து புத்தி தான் இருக்குது அப்படின்னோடனே புத்திக்கு பின்னாலேயே ஓடிக்கிட்டு இருக்கோம்.
சாமி துண்டு.
அப்போ புத்திக்கு பின்னாலேயே ஓடிக்கிட்டு இருக்கோம். சித்தம்னு ஒன்று இருக்குது, ஆனால் அது வேறு மாடலில் எல்லோரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. சித்தம்னு ஒன்று இருக்குது, ஆனால் அதை நிலையானதை தேடி ஓடலை. அப்போ நிலையானதை தேடி வந்தவங்க நிலையானதை தேடணும்னா சித்தத்தை தேடுங்க, சித்தத்தை தேடுங்க, புத்தியை குறைச்சிக்கிட்டே வாங்க. நான்கிறத தூரப்பட்டு உண்மையான நான் இருக்கான், அந்த நானை தேடி தான் வந்திருக்கோம், அதுக்கு பேர் சித்தம். உண்மையான நான்கு பேர் சித்தம், அது நிலையானது. நான் ஒன்று இந்த பக்கம் புத்தியில் ஒரு நான் இருக்குது, சித்தத்தில் ஒரு நான் இருக்குது. சித்தத்தில் நிலையான நான் இருக்குது, அது உண்மை. இந்த நான் பொய். அப்போ இந்த நானோட தான் வந்திருக்கோம். அந்த நானை எடுக்கிறதுக்கு, அந்த நானை எடுக்கிறதுக்கு தான் அந்த நான் படைப்பு. அப்போ அந்த நானை தெரிஞ்சு வந்து வச்சுட்டு உண்மையான உண்மையான சித்தம் பக்கம் போகணும். அப்போ சித்தம் பக்கம் போகும்போது புத்தியை விட்டுறோம், நிலையானது பக்கம் போயிடுறோம். அப்புறம் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, மற்றது அவன் வேலை. புத்தியை போட்டுட்டு இங்கே உள்ளதை போட்டுட்டோம்னா அங்கே உள்ள வேலை. நன்றி என்றும் அன்புடன்.